Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.5ல் கடைசி கணக்கு பார்க்கலாம். பிரியா தனது முதல் மாத வருமானமாக ரூபாய் 15,000 ஈட்டுகிறார். அதன் பிறகு ஒவ்வொரு ஆண்டும் அவரது மாத வருமானம் ரூபாய் 1500 உயர்கிறது. அதாவது பிரியாவோட முதல் மாத வருமானம் ரூபாய் 15,000. இனி ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 1500 உயர்கிறது. எழுதிக்கலாமா? எழுதிக்கிறேன் பாருங்க. வருமானம் முதல் மாதம் எவ்வளவு? 15,000. இனி இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு கூடுது? 1500 கூடுது. அப்ப இதுக்கு கூட 1500 கூட்டுங்க. கூட்டுனா என்ன கிடைக்கும்? 16,500. சரிங்களா?
இனி இதுக்கு கூட 1500 கூட்டுங்க.
கூட்டுனா 18,000ன்னு கிடைக்கும். நீங்க சைடில் கூட்டி பாருங்க, எனக்கு தெரியும், அதனால நான் எழுதிட்டேன். இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அடுத்த அவளுடைய முதல் மாத செலவு ரூபாய் 13,000 மற்றும் அவளது மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் 900 உயர்கிறது. இதே மாதிரி கண்டுபிடிக்கலாமா? ஓகே, செலவு எழுதிக்கிறேன். முதல் மாத செலவு எவ்வளவுனா 13,000. 13,000. இனி இந்த மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் 900 கூடுது. 13,000த்துக்கு கூட 900 கூட்டுனா 13,900. இனி இதுக்கு கூட 900 கூட்ட போகிறோம். சரிங்களா? இதுக்கு கூட 900 கூட்டுனா 14,800. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்புறவு பிரியாவின் மாதாந்திர சேமிப்பு ரூபாய் 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும்? அதாவது பிரியாவோட சேமிப்பு வந்து ரூபாய் 20,000 ஆகணுமா, அதுக்கு எவ்வளோ காலம் ஆகும்னு கேட்குறாங்க. காலம்னா என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே, இனிமே சேமிப்பையும் நம்ம இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? எழுதிக்கிறேன் பாருங்க. சேமிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்? வருமானத்தில இருந்து செலவை கழிச்சா பாக்கி கிடைக்கிறது தான் சேமிப்பு. அப்போ 15,000த்துல இருந்து 13,000 கழிச்சா 2,000ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? இனி 16,500ல இருந்து 13,900 கழிச்சா 2,600ன்னு கிடைக்கும். அப்பிறகு 18,000த்துல இருந்து 14,800 கழிச்சா 3,200ன்னு கிடைக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ வரணுமா? 20,000 வரணும். அப்போ லாஸ்டாட்டு 20,000 அப்படின்னு எழுதிருங்க. சரிங்களா? இப்போ இதை வச்சு தான் இனி சம் சால்வ் பண்ண போகிறோம். நம்ம இங்கே என்னோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஓகே, என் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னது? L minus A divided by D அப்புறவு கூட்டல் 1. இனி LAD கண்டுபிடிக்கலாமா? எல்லுனா கடைசி உறுப்பு. கடைசி உறுப்பு என்னது? 20,000 எழுதிருங்க. அப்புறவு ஏ, ஏனா முதல் உறுப்பு, முதல் உறுப்பு 2,000. அப்புறவு டி, டி எப்படி கண்டுபிடிக்கணும்? T2 minus T1. T2னா ரெண்டாவது உறுப்பு 2600 மைனஸ் T1னா முதல் உறுப்பு 2000. கழிச்சா என்ன கிடைக்கும்? 600ன்னு கிடைக்கும். இப்போ டியோட மதிப்பும் கண்டுபிடிச்சிட்டோம். எல்லாத்தையும் இங்கே பிரதியிடலாம். எல்லோட மதிப்பு 20,000 மைனஸ் ஏயோட மதிப்பு 2000 டிவைடட் பை டியோட மதிப்பு என்னது? 600. அப்புறவு கூட்டல் 1. இனிமே 20,000த்திலிருந்து 2000 கழிச்சா 18,000.
அப்புறம் கீழே 600ன்னு இருக்குது, கூட்டல் அந்த 1. இப்போ இங்கே 2 0, இந்த 2 0 கேன்சல் ஆகிடுமா? இனி ஆறாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் ஆறு ஆறு, மூவாறு 18, அப்புறம் இங்கே ஒரு 0. இப்போ பாக்கி என்னது இருக்குது? 30, இங்கே கூட்டல் 1. 30ஐயும் 1ஐயும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 31. அப்போ என்னோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அதாவது 20,000 அடைய எவ்வளோ காலமாகும்? 31 ஆண்டுகள் ஆகும். இப்படி எழுதிருங்க. தேர்ஃபோர் மாதாந்திர சேமிப்பு ரூபாய் 20,000 அடைய 31 ஆண்டுகள் ஆகும். சரிங்களா? இதுதான் இந்த பயிற்சியில் கடைசி கணக்கு. என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.